வணக்கம். இந்த காணொளியில் அப்பர் பெருமான் என்றழைக்கப்பட்ட திருநாவுக்கரசர் மற்றும் திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற பல நூற்றாண்டுகள் தொன்மையான அருள்மிகு மங்களாம்பிகை அம்மன் சமேத பிரம்மசிரகண்டீஸ்வரர் ஆலயத்தில் நடந்த கும்பாபிஷேக விழாவினை கண்டு மகிழலாம். காவிரியாற்றின் தென்கரையில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற திருத்தலங்கள் வரிசையில் பனிரெண்டாவது தலமாக போற்றப்படும் இவ்வாலயம் தஞ்சையிலிருந்து திருவையாறு செல்லும் வழியில் சுமார் பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. சிவபெருமானின் வீரச் செயல்கள் நடந்ததாக அறியப்படும் எட்டு சிவாலயங்களில், அதாவது அட்ட வீரட்டான தலங்களில் இத்தலமும் ஒன்று. இத்தலத்தில் பிரம்மதேவனுக்கும் சரஸ்வதி தேவிக்கும் தனி சன்னதி காணப்படுகிறது. தற்பொழுது இத்தலத்தின் தலவரலாற்றை சுருக்கமாக பார்க்கலாம். அதாவது ஒருவர் எந்த உயர்நிலையில் இருந்தாலும் உயர் பதவி வகித்தாலும் அவருக்கு ஆணவம் ஏற்பட்டுவிட்டால் அதுவே அவரின் வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும் என்பதை நாம் உணரும் பொருட்டு சிவபெருமான் நடத்திய திருவிளையாடலின்படி ஒருமுறை படைக்கும் தொழிலை செய்யும் பிரம்மதேவனுக்கு தானே எல்லாமானவர் என்ற அகந்தை ஏற்பட சிவபெருமான் Brahma னின் ஆணவத்தை, அதாவது தலைக்கணத்தை அழிக்கும் பொருட்டு அப்போது ஐந்து தலைகளோடு விளங்கிய Brahma னின் ஒரு தலையை கொய்ததாகவும், அதாவது ஒரு சிரத்தை கொய்ததாகவும், அதன் பிறகு Brahma தன் தவறுணர்ந்து சிவபெருமானை வேண்ட சிவபெருமான் Brahma னுக்கு பல அரிய சக்திகளையும் ஆற்றல்களையும் வழங்கியதாக தலபுராணம் கூறுகிறது. இப்படி ஆணவம் ஒருவருக்கு அழிவை ஏற்படுத்தும் என்று மக்கள் உணரும் பொருட்டு Brahma னின் சிரத்தை கொய்து திருவிளையாடல் நடத்திய சிவபெருமான் இத்தலத்தில் பிரம்மசிரகண்டீஸ்வரராக பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார்.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
இத்தலத்தில் அருள்பாலிக்கும் ஈசனை பணிந்து மனதார வேண்டி நல்வழியில் நடந்து வந்தால் ஒருவர் தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுகளிலிருந்து விடுபட்டு அவரது வாழ்வில் நற்கதி உண்டாகும் என்று இத்தலத்தின் பிரார்த்தனை சிறப்பாக சொல்லப்படுகிறது. பல நூற்றாண்டுகள் பழமையான சோழ மன்னர்கள் திருப்பணி செய்த இவ்வாலயத்தில் காணப்படும் கல்வெட்டில் இத்தலத்தில் அருள்பாலிக்கும் ஈசனின் பெயர் திருக்கண்டியூர் திரு வீரட்டானத்து மகாதேவர் என்று குறிக்கப்பட்டுள்ளது. இப்படி தொன்மையும் சிறப்பும் கொண்ட இத்தலத்தில் நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவினை இக்காணொளி மூலமாக கண்டு இறையருள் பெறுங்கள். மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.
ஆ.